வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள். இந்த வீடியோல கிராம் சமான நிறை வரையறை மற்றும் சில கணக்குகளை பார்க்கலாம். கிராம் சமான நிறை வரையறை: ஒன்னு புள்ளி ஜீரோ ஜீரோ எட்டு கிராம் ஹைட்ரஜன் அல்லது எட்டு கிராம் ஆக்சிஜன் அல்லது முப்பத்தஞ்சு புள்ளி நாலு அஞ்சு கிராம் குளோரின் இவற்றோடு சேரக்கூடிய அல்லது இவற்றை இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய ஒரு தனிமம் அல்லது சேர்மம் அல்லது அயனியின் நிறையே அதன் கிராம் சமான நிறை என வரையறுக்கப்படுகிறது. சமான நிறைக்கு அலகு இல்லை, ஆனா கிராம் சமான நிறைக்கு அலகு உண்டு. அதாவது கிராம் ஈக்குவலன்ட் இன்வெர்ஸ். இந்த வரையறைய ஹைட்ரஜனை இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய ஒரு வினையின் மூலம் புரிந்து கொள்வோம். சோதனை குழாயில துத்தநாகம் எடுத்துக்கொண்டு சிறிது கந்தக அமிலத்தை சேர்க்கிறோம். சேர்த்தவுடன் ஜிங்கானது கந்தக அமிலத்தில் உள்ள ஹைட்ரஜனை இடப்பெயர்ச்சி செய்து ஜிங்க் சல்பேட்டை தருகிறது. இந்த சமன்பாட்டை கவனிங்க. ஜிங்கானது கந்தக அமிலத்துடன் வினை புரிந்து ஹைட்ரஜனை இடப்பெயர்ச்சி செய்து ஜிங்க் சல்பேட்டை தருகிறது. துத்தநாகம் என்ற தனிமமானது ஹைட்ரஜனை இடப்பெயர்ச்சி செய்கிறது. இதன் அடிப்படையில் தான் இந்த வரையறை வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்த வரையறையை மேலும் புரிந்து கொள்ள ஒரு கணக்கு பார்க்கலாம். பின்வரும் வினையிலிருந்து துத்தநாகத்தின் கிராம் சமான நிறையை கணக்கிடுக. என்ன சமன்பாடு கொடுத்திருக்கிறாங்க? ஜிங்க் பிளஸ் கந்தக அமிலம் gives zinc sulphate plus hydrogen. தீர்வு பார்க்கலாம். இதுல ஹைட்ரஜன் மூலக்கூறு இடப்பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறத நீங்க பாக்குறீங்க. ஹைட்ரஜன் மூலக்கூறினுடைய வாய்பாடு என்ன? H two. அதனுடைய நிறை ரெண்டு ஹைட்ரஜன் இன்டு ஹைட்ரஜன் அணுவினுடைய நிறை ஒன்னு புள்ளி ஜீரோ ஜீரோ எட்டு. எனவே ஹைட்ரஜன் மூலக்கூறினுடைய நிறை ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்னு ஆறு கிராம். இது இடப்பெயர்ச்சி செய்தது ஹைட்ரஜனை ஜிங்க். எனவே ஜிங்கினுடைய நிறை அறுபத்தஞ்சு புள்ளி மூணு எட்டு. இப்ப சமன்பாட்டை பாருங்க. ஒரு மோல் துத்தநாகமானது ஒரு மோல் ஹைட்ரஜன் மூலக்கூறை இடப்பெயர்ச்சி செய்திருக்கிறது. எனவே ஒரு மோல் துத்தநாகம் அறுபத்தஞ்சு புள்ளி மூணு எட்டு கிராம் is equal to ஒரு மோல் ஹைட்ரஜன் மூலக்கூறை, அதாவது ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்னு ஆறு கிராம் அளவுக்கு என்ன பண்ணிருக்க, இடப்பெயர்ச்சி செய்திருக்கிறது. அப்படின்னு சொன்னா வரையறை என்ன சொல்லிச்சு? ஒன்னு புள்ளி ஜீரோ ஜீரோ எட்டு கிராம் ஹைட்ரஜன் தானே இடப்பெயர்ச்சி செய்யப்பட வேண்டும். எனவே ஒன்னு புள்ளி ஜீரோ ஜீரோ எட்டு கிராம் ஹைட்ரஜன் இடப்பெயர்ச்சி செய்ய தேவையான துத்தநாகத்தின் நிறை, அதுவே துத்தநாகத்தினுடைய சமான நிறை. ஒன்னு புள்ளி ஜீரோ ஜீரோ எட்டு கிராம் ஹைட்ரஜனை இடப்பெயர்ச்சி செய்ய தேவையான துத்தநாகத்தின் நிறை is equal to ஒன்னு புள்ளி ஜீரோ ஜீரோ எட்டு இன்ட்டு அறுபத்தஞ்சு புள்ளி மூணு எட்டு பை ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்னு ஆறு. இதை சுருக்க ரெண்டு வரும். இதை மேலும் சுருக்க முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு ஒன்பது. எனவே துத்தநாகத்தின் கிராம் சமான நிறை முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு ஒன்பது gram equivalent minus one. Gram சமான நிறையின் வரையறை பல்வேறு நேரங்கள்ல ஹைட்ரஜன், ஆக்சிஜன், குளோரின் இவை இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய அல்லது சேரக்கூடிய வினைகள் நிகழாத சமயங்களில் இந்த வரையறையை கிராம் சமான நிறை கண்டறிய பயன்படுத்த முடியாது. எனவே பின்வரும் கிராம் சமான நிறை சமன்பாட்டை பயன்படுத்தி தனிமங்களின், அயனிகளின், மூலக்கூறின் சமான நிறையை கண்டறியலாம். கிராம் சமான நிறை is equal to molar நிறை பை சமான காரணி. மோலார் நிறையினுடைய அலகு கிராம் மோல் இன்வெர்ஸ், சமான காரணியினுடைய அலகு கிராம் ஈக்குவலன்ட் இன்வெர்ஸ். இந்த சமான காரணி ஒவ்வொரு பொருளுக்கும் மாறுபடும். எடுத்துக்காட்டாக அமிலத்தினுடைய சமான நிறை கண்டறிய சமான காரணியாக அமைவது காரத்துவம். அப்போ அமிலத்தினுடைய காரத்துவம் என்றால் என்ன? இது முக்கியமான ஒரு ரெண்டு மார்க் கேள்வி. அமிலம் சொன்னாவே அது H plus அயனியை வழங்கக்கூடியது. காரத்துவத்தின் வரையறை. ஒரு மோல் அமிலத்தில் உள்ள அயனி உறும் H plus அயனியின் மோல்களின் எண்ணிக்கை அமிலத்தின் காரத்துவம் எனப்படுகிறது. இந்த காரத்துவத்தை பல்வேறு எடுத்துக்காட்டுகள் மூலம் புரிஞ்சுக்கலாம். சில அமிலங்களின் காரத்துவம். கந்தக அமிலம் H two S O four, இது இரண்டு H plus அயனிகளை வழங்குகிறது. எனவே கந்தக அமிலத்தின் காரத்துவம் இரண்டு. நைட்ரிக் அமிலம் H N O three, இது ஒரு H plus அயனியை வழங்குகிறது. எனவே நைட்ரிக் அமிலத்தினுடைய காரத்துவம் ஒன்று. ஹைட்ரோகுளோரிக் அமிலம், இது ஒரு H plus அயனியை வழங்குகிறது. எனவே இதன் காரத்துவம் ஒன்று. பாஸ்பரஸ் அமிலம் H three P O three, இது இரண்டு H plus அயனிகளை கொடுக்கிறது. எனவே பாஸ்பரஸ் அமிலத்தின் காரத்துவம் இரண்டு. பாஸ்பாரிக் அமிலம் H three P O four, இது மூன்று H plus அயனிகளை கொடுக்கிறது. எனவே பாஸ்பாரிக் அமிலத்தினுடைய காரத்துவம் மூன்று. ஆக காரத்துவம் என்பது அமிலம் வழங்கக்கூடிய H plus அயனியின் எண்ணிக்கை. அமிலங்களின் சமான நிறையை கணக்கிடுதல். இந்த ரெண்டு கணக்குகளை பார்க்கலாம். வாய்பாடு என்ன? கிராம் சமான நிறை is equal to molar நிறை பை சமான காரணி. இந்த இடத்துல அமிலங்கள், அதனால சமான காரணிக்கு பதிலாக நாம் என்ன எடுத்துக்கொள்ளுகின்றோம் என்றால் அமிலத்தின் காரத்துவம். கணக்கு ஒண்ணு. H C L அமிலத்தின் கிராம் சமான நிறையினை கணக்கிடுக. கிராம் சமான நிறைக்கான வாய்பாடு. H C L காரத்துவம் இப்பதான் படிச்சோம் ஒண்ணு. H C L இனுடைய மோலார் நிறை தேவை அல்லவா? H C L இனுடைய வாய்ப்பாட்டுல ஒரு H இருக்கு, அதனுடைய நிறை ஒன்று பிளஸ் ஒரு Cl, அதனுடைய நிறை முப்பத்தஞ்சு புள்ளி நாலு அஞ்சு. எனவே மோலார் நிறை முப்பத்தி ஆறு புள்ளி நாலு அஞ்சு கிராம் மோல் இன்வெர்ஸ். எனவே H C L இன் கிராம் சமான நிறை வாய்ப்பாட்டுல இந்த மதிப்புகளை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. மோலார் நிறை முப்பத்தாறு புள்ளி நாலு அஞ்சு கிராம் மோல் இன்வெர்ஸ், H C L உடைய காரத்துவம் ஒன் ஈக்குவலன்ட் மோல் இன்வெர்ஸ். அலகுகளை கேன்சல் செய்து சுருக்கும் பொழுது முப்பத்தி ஆறு புள்ளி நாலு அஞ்சு கிராம் ஈக்குவலன்ட் இன்வெர்ஸ். இதுவே ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தினுடைய கிராம் சமான நிறை. கணக்கு ரெண்டு. கந்தக அமிலத்தின் கிராம் சமான நிறையினை கணக்கிடுக. இது பொது தேர்விலே கேட்கப்பட்ட கேள்வி. கந்தக அமிலத்தினுடைய காரத்துவம். கந்தக அமிலம் இரண்டு H plus அயனிகளை கொடுக்கிறது. எனவே டூ ஈக்குவலன்ட் மோல் இன்வெர்ஸ்.
கந்தக அமிலத்தினுடைய மோலார் நிறை வாய்ப்பாட்டை பாருங்க. ரெண்டு ஹைட்ரஜன் அதனுடைய நிறை ஒன்று பிளஸ் ஒரு சல்பர் அதனுடைய நிறை முப்பத்தி ரெண்டு பிளஸ் நாலு ஆக்சிஜன் அதனுடைய நிறை பதினாறு. எனவே இதை பெருக்கி சுருக்க தொண்ணூத்தி எட்டு கிராம் மோல் இன்வெர்ஸ் கிடைக்கிறது. இதுவே கந்தக அமிலத்தினுடைய மோலார் நிறை. இந்த மதிப்புகளை மேற்கண்ட வாய்ப்பாட்டில் பிரதியிட மோலார் நிறை தொண்ணூத்தி எட்டு கிராம் மோல் இன்வெர்ஸ் பை கந்தக அமிலத்தினுடைய காரத்துவம் ரெண்டு ஈக்குவலன்ட் மோல் இன்வெர்ஸ். அலகுகளை கேன்சல் செய்து சுருக்க நாற்பத்தி ஒன்பது கிராம் ஈக்குவலன்ட் இன்வெர்ஸ் கிடைக்கிறது. இதுவே கந்தக அமிலத்தினுடைய சமான நிறை. இந்த வீடியோவில கிராம் சமான நிறைனா என்ன, அதை சார்ந்த சில கணக்குகளை தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.